இப்போ ஜனநாயகன் வெஸ் பராசக்தி இந்த ரெண்டு படத்தோடைய வரவேற்பு மக்களிடையே எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒரு லேசான போலீஸ் தடியடியில ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கலைக்க முடியும். இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அப்படி கலைக்க முடியல. என் தாயை விட என் தாய்மொழி சிறந்தது என்று நெஞ்சுக்கு நேராக காவல்துறையினுடைய துப்பாக்கியை எதிர்கொண்டு நூற்றுக்கணக்கானவர்கள் உயிர் பலியானார்கள். உயிருக்கே அஞ்சவில்லை. அந்த வரலாற்று நிகழ்வை இந்த படத்துல காட்டியிருக்காங்க பராசக்தி. அதனால ஜனநாயகன் என்பது ஒரு கமர்ஷியல் திருவிழா என்றால் பராசக்தி என்பது கமர்ஷியலை தாண்டி காலத்தால் நிலைவரக்கூடிய ஒரு படமாக.
Welcome to Tamil Cine Times. பிரபல திரை விமர்சகர் திரு ராஜகம்பீரன் சார் வணக்கம் சார். இப்ப சமீபத்துல வந்து பாத்தீங்கன்னா பெரிய பெரிய இயக்குனர்கள் ஜாம்பவான்களா இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா Shankar sir, Mani Ratnam sir, Lokesh Kanagaraj, A R Murugaraj, இது பெரிய பெரிய டேரக்டர்ஸ் எடுக்கிற படமே வந்து தோல்வியில தான் போயிட்டு இருக்கு. இதுக்கான காரணம் என்னவா நினைக்கிறீங்க? அதாவது ரசிகர்களுடைய அந்த ரசனை மாறிடுச்சுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல அவங்க வந்து இந்த தெலுங்கு, தமிழ், கன்னடம் அந்த படம் ரீமேக் போட்டா ஈஸியா போய் பார்த்துடுறாங்க. சமீபத்துல கூட ஜாந்தா மூவி பாத்தீங்கன்னா பயங்கர வசூல் வேட்டையா நடத்துங்க. இது இதுக்கு என்ன காரணம்னு நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது சினிமா மார்க்கெட் என்பது இன்றைக்கு என்னவா இருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இப்போ நம்ம சாதாரணமாக என்ன செய்யணும், நம்ம தெரு முனையில் வந்து ஒரு அண்ணாச்சி கடை இருக்குமா, போய் மளிகை பொருள் வாங்குவோம் அப்படின்னு நம்ம நினச்சோம். பக்கத்தில் ஒரு காய்கறி கடை இருக்கு, அங்கே தேவைப்பட்டது வாங்குவோம் அப்படிங்கிறது போய் இப்போ என்ன ஆகி போச்சுன்னா எல்லா இடங்கள்லையும் சூப்பர் மார்க்கெட் வரும். அப்போ சூப்பர் மார்க்கெட் ஒரு பக்கம் இருக்குன்னா இன்னொரு பக்கம் ஒருத்தன் தள்ளு வண்டியில் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கான். அதையே பொருட்கள் வந்து வீடை தேடி வருது, டோர் டெலிவரி மாதிரி கொஞ்சம் அடக்குது. அப்போ நீங்கள் அதே மாதிரி எல்லாமே மாறி இருக்கிறது. இப்போ டீ கடையெல்லாம் வந்து முன்னாடி வந்து யாராவது ஒருத்தர் வந்து ஒரு பால் மாடு வச்சிருக்கிறவர் பாலை பீச்சி கொண்டு வந்து ஒரு டீ கடையில் ஊற்றுவார். ஒரு சின்ன கடையில் நம்ம வந்து டீ ஷாப் வச்சுருந்தோம். இப்போ அப்படி கிடையாது. இப்போ என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பல இடங்களில் கார்ப்பரேட் செக்டார் வந்து டீ ஷாப் வச்சுருக்காங்க. சலூன் கடையை பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் கண்ணாடியை போட்டு ஏசியை போட்டு திடீர்னு ஆஃபர் உங்களுக்கு, பொங்கல் ஆஃபர் உங்களுக்கு வாங்க அப்படி கூப்பிட்றாங்க. ஒரு கார்ப்பரேட் கல்ச்சர் வந்து கிரியேட் ஆகி எல்லாத்துலேயும். இப்போ பொருளை பொருளை வந்து வாங்குவது விற்பது அப்படிங்கிற சந்தை வந்து விரிவடைந்திருக்கிறது. விரிவடைந்திருக்கிறதுனா என்ன அர்த்தம்னா, ஒரு டீ கடை பக்கத்துலேயே பதினஞ்சு டீ கடை வச்சிருக்கான் ஒரே தெருவே. பதினஞ்சு டீ கடைக்கு கஸ்டமர் போவானான்னு தெரியல. ஒரு ஒரு சில கடையில தான் கூட்டமாக இருக்கு, பல கடையில் கூட்டம் இல்லை. இப்போ சினிமா என்னவாயிருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரபல இயக்குனர் அப்படின்னு ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தி, முன்னாடிலாம் பிரபல இயக்குனருங்கிறதுக்கு வந்து என்ன அர்த்தம்னா முப்பது ஆண்டு காலம் மார்க்கெட்டில் இருந்திருக்கிறாங்கன்னா, பாலு மகேந்திரா வந்து அவருடைய தொடக்க கால படங்கள் தொடங்கி அவருடைய அழியாத கோலங்கள், அந்த மாதிரி மூடுபனி, அந்த மாதிரி படங்கள்லாம் ஹிட்டு கொடுத்து, மூன்றாம் பிறை ஹிட்டு கொடுத்து, அப்புறம் வீடு சந்தியாராக மாறி மிகப்பெரிய தே நேஷ்னல் அவார்டு ஃபிலிம்ஸ் நாங்கள் கொடுத்து, மறுபடியும் சதி லீலாவதி மாதிரி கமலஹாசன், கோவை சரண் வச்சு காமெடி படம்லாம் எடுத்து பல இது வந்து கடைசியாக அவர் இறப்பதற்கு முந்தைய ஆண்டு உள்ள தலைமுறைகள் வரைக்கும் ஒரு நீண்ட பயணம். எண்பதுகளில் தொடங்கி ரெண்டாயிரத்தி ஒன்று பிற்பகுதி வரைக்கும் நீங்கள் நீண்ட பயணம் உங்களுக்கு. இதே மாதிரி தான் பாரதிராஜா, பாலச்சந்தர், இவங்கெல்லாம் முப்பது ஆண்டு கால இயக்குநர்கள். இப்போ பத்து வருஷத்தை தாக்கு பிடிக்கிறது ரொம்ப சிறப்பாக. இப்போ இருக்கக்கூடிய இயக்குநர்கள் பிரபல இயக்குநர்னு சொல்கிறவங்க யாருமா, பெரும்பகுதி பார்த்தீங்கன்னா ஒரு படம் ஹிட்டு, இப்போ நீங்கள் வந்து தங்கர் பச்சானுக்கு அழகி மட்டும்தான் ஹிட்டு. அழகி படத்தோட டைரக்டர் தான் தங்கர் பச்சான் தெரியும். இப்போ இருக்க டூ கே கிட்ஸுக்கெல்லாம் தெரியாது. சேது படம் மட்டும்தான் ஹிட்டு. அதுக்கு அடுத்து வந்த படங்கள்லாம் நந்தாலாம் பெரிய ஓ ஓடலை, பிதாமகன் சிறிய கவனம் கொண்டுச்சு, நாங்களோட அவ்வளோதான். அப்புறம் வந்த படம் பூராமே அட்டர் ஃப்ளாப். ஒவ்வொரு டைரக்டருமே ஒரு படம் தான். பருத்தி வீரன் மட்டும்தான் அமீருங்க சூப்பர் ஹிட்டு, தர்மதுரை மட்டும்தான் சீனராமசாமிக்கு ஹிட்டு. மிச்ச படங்கள்லாம் சொல்லிக்கலாம், நான் அந்த படம் எடுத்திருக்கேன், இந்த படம் எடுத்திருக்கேன். இது மக்களால் கவனம் பெற்றதா, வெற்றி பெற்றதா, வணிக வெற்றி பெற்றதா, இல்லை கமர்ஷியல் வேல்யூ இல்லாமல் அது வந்து ஒரு ஒரு தலை சிறந்த படம், இப்படி படம் வந்து இனிமேல் வராது அப்படிங்கிற மாதிரியான சில சில படங்கள் இருக்குது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலை மாதிரி படங்கள், கோவில் மாதிரி படங்கள், வேறு சில படங்கள்லாம் நினைவு கூறத்தக்க நல்ல படம், பெஸ்ட்டு படம் அது இந்த ஆண்டினுடைய சிறந்த படம், இப்போ ஓடிக்கிட்டு இருக்கிற சிலை வரைக்கும் சிறந்த படங்கள் அப்படின்னா பேசுகிறாங்கல்ல, இந்த வரிசை படங்கள் ஒன்று இருக்கு. இப்போ நம்ம பெரிய இயக்குனர்கள் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களே அதிகமான ஹிட்டு கொடுக்காத ஒரு காலத்தில் இருப்போம். கார்த்திக் சுப்பராஜுக்கு அந்த ஜிகர்தாண்டா மாதிரி படங்கள் மட்டும்தான் பெரிய சூப்பர் ஹிட் ஆயிடுது. அப்புறம் பெரிய பெரிய ரஜினிகாந்த்லேருந்து பெரிய ஆர்டிஸ்ட் படங்கள்லாம் அவர் இயக்கியிருக்கார். மாபெரும் வெற்றி படங்களா அப்படின்னு பார்த்தா, மக்கள் மனம் கவர்ந்த படங்களான்னு பார்த்தா அப்படின்னா ஒன்றும் கிடையாது. அப்போ ஹீரோக்கள் வந்து தப்பிச்சிடுறாங்க. ஏன்னா பல இயக்குநர்கள் கதையை நடிக்கும் போது ஏதாவது ஒன்று கிளிக் ஆகும். விஜய் சேதுபதி மாதிரி இருக்கிறவங்களுக்கு மனுஷியா தோல்வி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். திடீர்னு ஒரு மகாராஜா மாதிரி ஒரு படம் ஓடிடும். ஓடணுன்னா அவருக்கு மறுபடியும் மார்க்கெட் கிரியேட் ஆயிரும். மறுபடியும் ஏற்கனவே இப்போ கை கைவசம் இருக்கக்கூடிய படங்களுக்கெல்லாம் வியாபாரம் திரும்ப வந்துடும். ஆனால் இயக்குநர்களுக்கு என்ன சிக்கல்னா, ஏதாவது ஒரு படத்தை வந்து அவங்க ஹிட்டு கொடுக்குது, அந்த தரத்திற்கு அந்த குவாலிட்டிக்கு மறுபடியும் படம் வருமான்னு காத்துட்டே இருப்பான். அவங்ககிட்ட அதுக்கு அடுத்த அனுபவங்கிறது அதை தாண்டி போக முடியாது. ரசனை மாற்றம் நிகழ்ந்துக்கிட்டே இருப்போம். எல்லா காலத்திலையுமே ஏற்றுக்கொள்ளத்தக்க கதைகள்னு ஒன்று கிடையாது. இப்போ மணிரத்னத்தை எடுத்துங்க, அவர் எண்பது இயக்குனர். அவரோட அறிமுகமானவர் யாருமே இப்போ சினிமாலே கிடையாது. அவரோட அறிமுகமான டைரக்டர்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மோகனை வச்சு நிறைய படங்கள் எடுத்தவங்க. ரங்கராஜுங்கிறவர்லாம் இப்போ இருக்கிறவனுக்கு தெரியாது. உதயகீதம்னு ஒரு படம் வந்துருக்கு, பயங்கர சூப்பர் டூப்பர் ஹிட்டு. அந்த காலகட்டத்தில் தான் இவர் இதே கோயில் மாதிரி படங்கள் எடுக்கிறார். அது மணிரத்னம் படம் மாதிரியே இருக்குது. அந்த அன்னைக்கு ட்ரெண்டிங்கில் என்ன இருந்துச்சோ அது இப்படி ஒரு கமர்ஷியல் படம் இருக்கிறார். அவர் இன்னைக்கு தக் லைஃப் வரைக்கும், அது தோற்று போன படமாக இருந்தாலும் இன்னைக்கு இருக்கக்கூடிய யங்ஸ்டர் வரைக்கும் மணிரத்னம்னு ஒரு பேர் தெரியுதுல்ல. இவ்வளவு நீண்ட நாள பயணம் செய்யறது இருக்குல்ல, அது வந்து இந்த தலைமுறை இயக்குநர்கிட்ட இருக்கான்னு கேட்டால் இல்லை. அப்போ இன்னைக்கு என்ன நிலைமை அப்படின்னா, சூப்பர் ஹிட் டைரக்டர்கள் எல்லாருமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை தாண்ட முடியாதது காரணம் மிக வேகமான ரசனை மாற்றம் வந்தது. பாரதி ராஜா அதே கிராமத்து படத்தை இப்போ எடுக்க ரெடியாக இருக்காரு, பார்க்கறதுக்கு ஆள் இல்லை. அவருக்கு கடைசி ஹிட்டு வந்து கிழக்கு செம்மியில தான். அப்புறம்லாம் கருத்தம்மா நேஷனல் அவார்டுலாம் வாங்கியிருக்கு. அதுக்கு முன்னாடி வேற படங்கள்லாம் அவார்டு வாங்கியிருக்கு. ஆனால் எந்த படம் ஓடலை.
அப்போ ஒரு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் டைரக்டர்ஸுங்கிறவங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை தாண்ட முடியலை. அடுத்த தலைமுறை இயக்குநர்கள் வந்து தினசரி வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவுக்கு ஆள் வந்து இறங்கிட்டே இருந்தான். புதுசு புதுசாக மாற்றம் வந்துக்கிட்டே இருக்குது. முன்னாடி வந்து குருகுல கல்வி மாதிரி கோவணம் துவச்சு போட்டு வாத்தியாருக்கு வந்து படித்த ஒரு காலம் வச்சு கோவணம், அது குருகுல கல்வின்னு. பள்ளிக்கூடம் திறந்த முன்னாடி கோவணம் துவைக்க வேண்டிய அவசியம் இல்லை, உனக்கு சம்பளம் கொடுக்கணும் இல்லை, பாடத்தை நடத்திட்டு போயிட்டே இருங்கிற மாதிரி வந்துருச்சு வாத்தியாருங்க. அது மாதிரி இன்னும் என்ன ஆயிடுச்சுன்னா, உதவி இயக்குனராக ஒரு பத்தாண்டு பதினஞ்சு ஆண்டு காலம் ஒரு இயக்குனரையே பின்னாடியே தெரிஞ்சு அவர் பட வாய்ப்பு கொடுக்குறப்ப வேலை செஞ்சு அப்படி தான் சினிமா கற்றுக்கிற முடியுன்ற நிலைமை இல்லாமல் போயிடுச்சு. குறும்பட இயக்குனர்கள் வந்தாங்க. அவனே ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் வச்சுருந்தான்னா கேனான் பேடி மாதிரி ஒரு கேமரா எடுத்து போய் அவனுக்கு தெரிஞ்ச ஒரு பொம்பளை பிள்ளைய வச்சு ஒரு பையனை வச்சு ஏதோ ஒரு சீனை உருவாக்கி ஒன்று போட்டு காமிச்சு ஒரு ப்ரொடியூசர்ட்டை ஓகே பண்ணிடுவான். ரொம்ப வருஷமாக வந்து சினிமாவில் வந்து எக்ஸ்பீரியன்ஸான ஒரு ஆளை அசிஸ்டன்ட் கூட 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 வச்சுக்கிட்டு படம் எடுத்துடுவான். ஆனால் தாக்கு பிடிக்க முடியுது. ஆனால் கிரியேட்டிவ் இருக்குல்ல. கோவில் யார் வேணாலும் கட்டலாம், குளம் யார் வேணாலும் வெட்டலாம், சாமி எல்லாத்துக்கும் தாடல். யார் வேணாலும் டைரக்டர் ஆகிடலாம், யார் வேணாலும் படம் எடுத்துடலாம். படம் வந்து மக்கள் மனம் கவருகிற படங்களை தொடர்ந்து எடுப்புங்கிறது சாமி இறங்க வருவாங்க, எல்லாத்துக்கும் சாமி வருவாங்க.
இப்போ இருக்க டூ கே கிட்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, டூ கே கிட்ஸ், ஜென்சி கிட்ஸ்லாம் வந்துட்டு அதிரடி ஆக்ஷன் படத்தை தான் ரொம்ப லைக் பண்றாங்கன்னு நினைக்கிறீங்களா? இல்லை நீங்க குடும்ப சம்பந்தமான அந்த மாதிரி மூவிஸ்லாம் லைக் பண்றாங்க?
இல்லை, எப்பவுமே ஒரே வகையான உணவை தினசரி சாப்பிடுவாங்களா எல்லாரும்? யாருமே சாப்பிட மாட்டாங்க. ஒரே மாதிரி ட்ரெஸ்ஸை போடுவாங்க, அப்புறம் மாறிக்கிட்டே இருக்கல எல்லாமே. அது மாதிரி தான் இதுவும். சினிமாவுடைய ரசனைங்கிறது என்னன்னா, இப்போ ஆக்ஷன் பெரிய பிரம்மாண்டமான பாகுபலி மாதிரி படம் தான் ஓடும், பொன்னியின் செல்வன் தான் ஓடும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது டக்குன்னு டூரிஸ்ட் எப்படி ஓடும்ல, எப்படி திடீர்னு டூரிஸ்ட் எப்படி ஓடுது?
லோ பட்ஜெட் மூவி தான் இதெல்லாம். அதனால
அது லோ பட்ஜெட்டாக இல்லையாங்கிறது அல்ல விஷயம். சில ரோட்டு கடையில் ருசியாக இருக்கும், பெரிய ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட முடியாத உணவு இல்லை, அது அல்ல விஷயம். அவன் தேடி அலைஞ்சிக்கிட்டே இருக்கான். நல்ல உணவை தேடி சில பேர் அலைஞ்சிக்கிட்டே இருப்பான். அப்பல இந்த இடத்துல கோசு சூப்பராக போடுறாங்களா அப்படின்னு சொல்லி பைக் எடுத்து சுற்றுவாங்களா இருக்காங்க. அக்கா கடைக்கு போகணும்டா, இன்னைக்கு மீன் சாப்பிடணும்டா, பட்டினப்பாளையத்தையும் சொல்கிறோம்லாம் இருக்காங்கல்ல. அப்போ என்ன மீன் கடையே இல்லையா? அங்கே மட்டும்தான் இருக்கா, மீனவனி மெஸ் மட்டும்தான் இருக்கா, அக்கா கடை மட்டும்தான் இருக்கா? இது கிடையாது. ரசனையை தேடி தேடி அலைகிறான், உணவு ரசனையை தேடி அலைகிறான், இசையை தேடி அலைகிறான், நல்ல படங்கள் தேடி அலைகிறான். அதை கொடுக்க முடியாத ஒரு பெரிய பற்றாக்குறை வந்து இருக்கு. அது கலைஞர்களின் பற்றாக்குறை. அது என்ன காரணம்னா, உண்மையிலேயே கலை உணர்ச்சி உள்ளவர்களால சினிமா கூட இடம்பெற முடியுமாங்கிற ஒரு பெரிய கேள்வி. மிகச்சிறந்த கலை ரசனை கொண்டவனாக இருப்பான், அவனுக்கு சினிமாவில் வாய்ப்பு கிடையாது. ஒருத்தன் அரை அரை வேக்காடாக ஒருத்தன் இருப்பான், அவனுக்கு வந்து ஒரு ப்ரொடியூசருக்கு தெரிஞ்சமோ, அப்போ அவன் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட்ட வந்து பழக்கமாக இருப்பான், அவன் டேட் வாங்கிவான் டக்குன்னு ஷூட்டிங் போய் வாங்கி. யார் வேணாலும் ஷூட்டிங் போயிடலாம், யார் வேணாலும் படம் எடுத்துடலாம், யார் வேணாலும் ப்ரீமியம் ஷோ போடலாம். மக்களுக்கு பிடிக்கும்ல, மார்க்கெட்டிங் ஆகணும்ல, அந்த இடத்துல போட்டு போய் கொண்டே இருக்கல. அதனால் இந்த பெரிய இயக்குனர் சின்ன இயக்குனர், பெரிய இயக்குனர்னா ஒரு சில படங்கள் வெற்றியை பார்த்தவர்னு அர்த்தம், மற்ற இயக்குனர்னா வெற்றியவே பார்க்காதவன்னு அர்த்தம். ஆனால் வெற்றி நிரந்தரமாக நிலைக்குமா? ஒருத்தர் சொன்னார், ஒரு பெரியவர், சினிமா வாழ்க்கை எப்படிப்பட்டது தெரியுமா?
சினிமாங்கிறது வழுக்கு மரம் ஏறும். வழுக்கு மரம் போது வலிக்கிட்டே. ஆனால் தொடர்ந்து ஏறிட்டே இருந்தால் கொஞ்ச நேரம் வழுக்கு மரம் வந்து என்ன ஆகும்? நிற்கும். கால் கொஞ்ச நேரம் நிற்கும். அந்த கொஞ்ச நேரம் நிற்கிறது தான் மார்க்கெட்டு. மறுபடியும் வழுக்கு மரம் வலிக்கும்.
இப்போ நீங்கள் மார்க்கெட்டுனோட ஒரு விஷயத்தை பற்றி பேசணும். இப்போ சில படம்லாம் ரிலீ ரிலீஸ் பண்ணிடுறாங்க. ரிலீஸ் ஆனாலும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த படத்தை பார்த்துட்டு வந்துட்டு ரிவ்யூ கொடுக்குறாங்க. இந்த ரிவ்யூ வந்து உண்மையான ரிவ்யூ தானா, இல்லை வியாபாரம் சம்மந்தப்பட்ட ஒரு பிஸ்னஸ் மைண்டு எல்லாரும் ரிவ்யூ கொடுக்குறாங்களா?
இல்லை இல்லை, அதாவது எப்படின்னா ரிவ்யூங்கிறது என்னென்னா, நம்ம போய் ஒரு நாலு மணி நேரம் செலவாகுது சினிமா பார்க்க. படம் ரெண்டரை மணி நேரம்னாலும் நம்ம போய் நம்ம வீட்டில் இருந்து நம்ம திரையரங்கம் வரைக்கும் போகிறதுனால போக்குவரத்து, தேட்டரில் அவங்க போடுற விளம்பரம், நகைக்கடை விளம்பரம், துணிக்கடை விளம்பரம் எல்லாத்தையும் பார்த்து, சிகரெட்டு குடிக்கக்கூடாதுன்னு சொல்கிற விளம்பரம் வரைக்கும் பார்க்க, அரசாங்கம் போடுற விளம்பரம் வரைக்கும் பார்த்துட்டு அப்புறம் வந்து நம்ம போய் படம் பார்த்தோம். படம் பார்க்கும்போது அவங்க படுத்துகிற ஆர்ச்சர் இருக்கு, எடுத்த கதையை எடுத்து வச்சிருமா. பல படங்கள் வந்து மொக்க படமாக இருக்கும். அப்போ இந்த மொக்க படத்தையெல்லாம் மறக்கிறதுக்கு நிறையா நானூறுரூவாய்க்கு பாப்கார்ன் திங்க வேண்டி, பத்து ரூபா பாப்கார்னு ரோட்டில் விற்கிற பாப்கார்னை அப்படியே கொண்டு போய் வேற ஒரு காகித டப்பாவில் வச்சு முந்நூற்றி தொண்ணூறுரூவா வெளில போடுறாங்க பூச்சம்பாங்க. மிஷின் காஃபிக்கு வந்து நூற்றி இருபது ரூபா நான் நூற்றம்பது ரூபா. அப்போ மிடில் கிளாஸ் என்ன பண்ணுறான்னா, நாலு மணி நேரம் ஒரு இடத்துல முடங்கணும்னா பசிக்கும். குடி தண்ணியை கூட ஒழிச்சு வச்சிருக்காங்க பல திரையரங்கு. ஏன்னா தண்ணி பாட்டில் விற்காது. ஏன்னா இருபது ரூபாய்க்கு வெளியில் விற்கிற பாட்டில் அவன் ஐம்பது ரூபாய்க்கு விற்கிறான் கூச்சம்லாம். இப்போ கொள்ளையடிக்க வழிப்பறி கொள்ளையிற மாதிரி பிக் பாக்கெட்ஸ் எல்லாம் முன்னாடி இருந்தாங்க. இப்போ டிஜிட்டல் வந்தனால பிக் பாக்கெட் அடிக்க இல்லை. அந்த பிக் பாக்கெட் அடிக்கிறவங்க பூரா ஒன்றா சேர்ந்து தேட்டர்களில் கேண்டீன் எடுத்துக்காங்க. அவங்க தான் இந்த பாப்கார்னெல்லாம் நாங்கள் போய் விற்கிறோம். அப்போ என்ன செய்யறான்னா வர்றவனை பூரா கொள்ளையடிக்கிறான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பார்க்கிங்கு, பார்க்கிங்கில் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு போட்டு அது ஒரு அது டிக்கெட் காசு ஈக்குவலாக அது வரும். இவ்வளவு நெருக்கடிகளுக்கு மத்தியில் படம் பார்க்க போனால் உன்னை வச்சு பாடா படுத்துறாங்க. ஏசி போட்ட ரூமில், அதாவது ஜெயிலில் லாக்கப்பில் வச்சு அடிக்கிற மாதிரி இருக்குங்கிறான். இப்போ என்ன செய்யுதுன்னா ரிவ்யூ பார்த்துட்டு படம் தான். முன்னாடி ஆனந்தோட மாதிரி பிரபல பத்திரிகையர் ஒரு வாரம் கழிச்சு வெள்ளிக்கிழமை தான் வரும். இப்போ வெள்ளிக்கிழமை படம் ரிலீஸ் ஆகுதுல, இன்டர்வெல்லையே மோசம், உடனே மோசம்.
உடனே இமீடியட்டா அப்டேட் ஆகுது.
நீர்ப்பறவை படத்துக்கு இப்போ மத்தியானம் ஒரு மணிக்கு விமர்சனம். மீன் பறவை ரெக்க குளுத்து போச்சு தெரிஞ்சுங்க பேசணும். நாகூர் ரொம்ப எதிர்பார்ப்பாக இருந்தோம் படத்துக்கு. அப்போ உடனடியாக என்ன பண்ணுறான்னா சோசியல் மீடியாவில் அவனுக்கு பிடிக்குது பிடிக்கலைங்கிறத ரியாக்ட் பண்ணுறான். இது என்ன நடக்குதுன்னா, பல பேர் என்ன செய்யறான்னா அந்த படத்தில் இருக்கக்கூடிய மைனஸை வந்து கிண்டல் பண்ணுறதுன்னு ஒரு வகை இருக்குல்ல. புளிச்சட்டை மாறனுக்கெல்லாம் என்னன்னா ஒரு ஹியூமர் சென்ஸுக்கு. அதனால அவர் ஒரு படத்தை விமர்சிக்கும் போது, என்னடா திடீர்னு அண்ணன் தம்பி கதையை எடுத்து வச்சிருக்கிய, அண்ணாத்தே மாதிரி படத்தை எங்கே இருந்துடா கண்டுபிடிச்சிய அப்படின்னு பேசுறாரு. பேசும்போது கீழடிக்கு கீழே தோணாலே கிடைக்குமாடா, இவ்வளோ வரத படசாவாடா ஒரு படத்தை எடுப்பீங்க அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவன் என்ன பண்ணுறாங்கன்னா சுதாரிச்சவாங்க, ஆ படத்துக்கு போயிட வேணாம். அதனால தான் ரஜினிகாந்த் படமாக இருந்தால் கூட, லால் சலமாக இருந்தால் கூட பழைய காலத்தில் ஓட்டிடுவாங்க படம் நல்லா வேணாம்.
இப்போ மாப்பிள்ளை அந்த பக்கம் போயிடாதடா, அந்த கட்டபொம்மை படத்தில் வந்து போகாதே போகாதே என் கனவா பொல்லாத சொப்பனம் நானும் கண்டேன், போர்க்களத்துக்கு போகிற கணவனை வந்து கண்ணீரோட மனைவி வழிமறிக்க ஏதாவது பாட்டு காட்சி. எனக்கு தெரிஞ்சு இந்த சினிமா விமர்சகருங்கிறவங்க அவங்களாம் போக விட மாட்டேங்கிறாங்க நம்மளை. ஏ போயிடாதடா சிக்கிறாதடா அப்படிங்கிறாங்க. ஆனால் இவங்க நல்ல படம் வந்துச்சுன்னா பயங்கரமாக கொண்டாடும். கார்கின்னு ஒரு படம் வந்துச்சு. குழந்தைகளை வந்து பெண்களை வந்து வன்முணர்வு செய்யக்கூடிய குற்றவாளியை வந்து நம்ம நம்ம கூடவே இருப்பான், வயதானவனா கூட இருப்பான், நம்ம கூட பயணிக்கிறவனா கூட இருப்பான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதிர்ச்சிகரமான த்ரில்லர் கதை சாய்ப்பல நினைச்சு அந்த படத்தை எல்லாம் புளிச்சட்டை மாதிரி மாதிரி விமர்சகர் தலையில வச்சு புட்டாடுனாங்க. அப்போ நல்ல சினிமாவுக்கான தாரும் இருந்துக்கிட்டே இருக்கு, கேலி செய்யறதுக்கான வாய்ப்பும் அது இருந்துட்டு. அப்போ மொக்க படம் வரும்போது மொக்க படத்துக்கு வந்து பல கோடி ரூபாய் செலவு பண்ணிப்பாங்க. அவங்க புடவெறிக்கு ஆளாகிறாங்க. படத்தை பார்த்துட்டு நல்லா இல்லைன்னு சொல்றதுக்கு பதிலா ஒரு ஹோட்டலுக்கு போகும்போதே ஒருத்தன் வாசல்ல நின்றுக்கிட்டு இந்த ஓடுங்களை போயிடாது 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 சொன்னான்னு வச்சுங்க. அவன் பர்னிச்சர் வாங்கி போட்டிருக்கான், மாஸ்டருக்கு சம்பளம் கொடுத்துருக்கேன், அவன் வந்து தோசையை போட்டு ஒழுங்கும் பூரியை வந்து அடுக்கி வச்சிருக்கான். அவனுக்கு எவ்வளோ கோவம் வரும். அதுதான் திரைப்பட விமர்சகர் மீதான கோவம். ஆனால் உண்மை என்னன்னா நல்ல சமயக்காரனாகவோ நல்ல மெஸ்ஸாவோ இல்லைங்கிறதும். அதனால் விமர்சனம் என்னன்னா கண்ணாடி முன்னாடி நின்றுட்டு காலையில் நான் பல்லு விளக்காம வாயெல்லாம் வந்து இது ஓடி போய் நான் பப்பரப்பான்னு போய் நிற்கிறேன். கண்ணாடி என்னைய அது கலைந்த தலையோடு காட்டுது என்னைய. எனக்கு கோவம் கண்ணாடியை கல்ல விட்டு பச்சு அப்படி இருக்கும். நான் போய் முகத்தை கழுவிட்டு பல்ல விளக்கிட்டு தலையை சீவிட்டு போய் பார்த்தா எங்கள் அழகாட்ட அனுப்பல. ரிவ்யூ பண்ணுறங்கிறவன் கண்ணாடி தான், முகம் பார்க்குற கண்ணாடி. அவன் மேலே கோவப்படுறதுக்கு நமக்கு நியாயம் கிடையாது.
அப்ப இந்த ரிவ்யூ வந்து உண்மையா தான் இருக்குன்னு சொல்ல வரீங்க?
ரிவ்யூ உண்மையாக தான் இருக்கு. பல படங்களில் போய் மாட்டிக்கிட்டு உடம்புலாம் நெளிஞ்சுக்கிட்டு ஐயையோ என்ன செய்யறதுன்னு தெரியாமல் மண்டை வலிச்சு தலை வலிச்சு அப்படின்னா பல பேர் மாட்டிக்காங்க. எனக்கு வேணா ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தன் வந்து என்ன பண்ணான்னா, அவங்க அப்பா இறந்து போன டைம் பார்த்து ஏறாம் படம் வந்துச்சு. சரி மனசு கஷ்டப்படுறானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த படத்துக்கு கூப்பிட்டு போகணும், நண்பர்கள்லாம் சரி கூப்பிட்டு போகணும். அவன் படம் பார்த்து என்கிட்ட சொன்னேன், எங்கள் அப்பா சாவே பரவாயில்ல, அவங்க பொறுமையாக இருக்கு. நான் என்ன அதை என்ன செய்ய முடியும்? அதை அந்த காலத்தில் ஒரு பர்சனலாக சொன்னேன். அவனே இன்னைக்கு வந்து விமர்சகராக இருக்கான்னு வச்சுக்கோங்க, ரிவ்யூ பண்ணுறவனா இருக்கான்னு வச்சுங்க யூடியூப்ல. இதை சொன்னேன்னா கமலஹாசன் நிலைமை என்ன ஆகும்? இது இன்னைக்கு இன்னைக்கு வந்து கருத்து சொல்வது என்பது பிரபலங்களுக்கு மட்டுமே ஆன உரிமையாக இருந்துச்சு. சாமானியர்களும் கருத்து சொல்றதுக்கான வாய்ப்பு உருவாகிக்கிறது. இதுவும் நவீன அறிவியல் வளர்ச்சி. ஓடிடி தளத்தை எப்படி தடுக்க முடியாது, நம்ம ரிவ்யூவையும் தடுக்க முடியாது.
சார், இப்போ ஜனநாயகன் வெஸ் பராசக்தி இந்த ரெண்டு படத்தோடைய வரவேற்பு மக்களிடையே எந்த அளவுக்கு இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஜனநாயகன் வந்து விஜயினுடைய ஒரு ஹீரோயிசத்துக்கான ஒரு கமர்ஷியல் திருவிழாவாக இருக்கும். ஆனால் பராசக்தி வந்து வெறும் கமர்ஷியல் படம்னு கடந்து போக முடியாது.
ம்.
அது என்ன காரணம் அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சினுடைய காலகட்டங்களில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டம் என்பது ஒரு மிகப்பெரிய, அதாவது சுதந்திர போராட்டத்திற்கு பின்பு ஏற்பட்ட ஒரு மாபெரும் கிளர்ச்சி.
இந்தியை நாங்கள் ஏற்க மாட்டோம் என்று தமிழர்கள் வந்து, குறிப்பாக இளைஞர்கள், நம்ம கண்ணு முன்னாடி ஜல்லிக்கட்டு போராட்டத்தை பார்த்தோம், எவ்வளவு பெரிய எழுச்சியாக மெரினாவில் வந்து கூடினார்கள் என்பதை பார்த்தோம்.
ம்.
ஆனால் அவர்கள் கூட கூடினார்கள் உணர்வெழுச்சியால், பிறகு கூடி கலைந்தார்கள் என்றுதான் பார்க்க முடியும். ஆனால் ஒரு லேசான போலீஸ் தடியடியில ஜல்லிக்கட்டு போராட்டத்தை கலைக்க முடிந்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அப்படி கலைக்க முடியல. என் தாயை விடவும் என் தாய்மொழி சிறந்தது என்று நெஞ்சுக்கு நேராக காவல்துறையினுடைய துப்பாக்கியை எதிர்கொண்டு நூற்றுக்கணக்கானவர்கள் உயிர் பலியானார்கள். உயிருக்கே அஞ்சவில்லை. அதாவது காதலுக்காக வந்து உயிரை விட்டவன் இருக்கான் அந்த நாட்டில், உறவுகளுக்காக, வாழ்க்கையிலே தோற்று போனதுக்கு, தொழிலிலே தோற்று போனதுக்காக, கடனாளி ஆனதுக்காக எத்தனையோ பேர் உயிரை விட்டுருக்காங்க. உலகத்தில் தன்னுடைய தாய்மொழிக்காக உயிர் விட்ட ஒரே ஒரு இனம் இருக்குன்னா தமிழ் இனம் தான். அந்த போராட்டத்தினுடைய எழுச்சியால அன்றைக்கு மிகப்பெரிய வரலாற்று புகழ்மிக்க தியாக சீலராக இருந்த, சுதந்திர போராட்ட தியாகியாக இருந்த கர்ம வீரர் காமராஜரையே ஒரு கல்லூரி மாணவன் தோற்கடிச்சான். ஏன்னா அன்றைய ஆதிக்க இந்தியை வந்து கட்டாயப்படுத்தக்கூடிய இடத்துல காங்கிரஸ் கட்சி இருந்தது. காங்கிரஸ் கட்சியில தான் காமராஜர் இருந்தாருன்னு அந்த கட்சியவே வீழ்த்திட்டான். காமராஜரே தோற்கடிக்கக்கூடிய அளவுக்கு அந்த தாய்மொழிக்கான போராட்டம், இந்திய எதிர்ப்பு போராட்டம் வலிமையா இருந்துச்சு. அந்த வரலாற்று நிகழ்வை இந்த படத்துல காட்டியிருக்கான் பராசக்தியில. ஏன்னா இராணுவத்தையே அனுப்பினால் கூட தமிழர்களை கட்டுப்படுத்த முடியாது என்று அன்றைய உளவுத்துறை அன்றைய மத்திய சர்க்காருக்கு சொன்னது. அதனால இன்றைக்கு இருக்கிற மத்திய சர்க்காருக்குமான பாடம் அது. மும்மொழி கொள்கையை திணிக்கிறான் மறைமுகமாக. இன்றும் இந்திய எதிர்ப்பு போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதனால ஜனநாயகன் என்பது ஒரு கமர்ஷியல் திருவிழா என்றால், பராசக்தி என்பது கமர்ஷியலை தாண்டி காலத்தால் நிலை வரக்கூடிய ஒரு படமாக இருக்கும்.
இதுக்கிடையில வந்து பாத்தீங்கன்னா பராசக்தி படத்துக்கு வந்து சென்சார்ல நிறைய சீன்ஸை வந்து கட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த படத்துல.
அதாவது இன்றைக்கு இருக்கக்கூடிய சென்சார் போர்டில் இருக்கக்கூடியவர்கள், அதாவது மத்திய அரசாங்கத்தால் நியமிக்கப்படக்கூடியவர்கள் தான் தணிக்கை குழு உறுப்பினர்கள் என்று அழைக்கப்படுகிற சென்சார் போர்டு மெம்பர்ஸ்.
ம்.
அவன் பூரா இப்போ சங்கியா இருக்கான். சாமியாரா இருக்கிறவன், சங்கியா இருக்கிறவனையெல்லாம் கொண்டு வந்து சென்சார் போர்டுக்கு வந்து நீங்கள் வந்து உறுப்பினராக்கினீங்கன்னா அது விளங்காம போகுங்கிறதுக்கான பல எடுத்துக்காட்டு. அவனுக்கு இந்த படம் விளங்குமான்னு வேற தெரியல. ஏனென்றால் கவிஞர்களாக இருக்கிறவன், எழுத்தாளர்களாக இருக்கிறவன், பேச்சாளராக இருக்கிறவன், ஏற்கனவே இயக்குநர்களாக சினிமாவில் இடம்பெற்றவர்கள், இவங்க சென்சார் போர்டுல மெம்பரா இருந்தா, நாட்டிய கலைஞர்கள், நடன கலைஞர்கள் இவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா கலையினுடைய நுணுக்கம் அவங்களுக்கு தெரியும்.
ம்.
ஏன்னா அன்றைய மத்திய அரசாங்கத்தை எதிர்த்தது காங்கிரஸை தானே எதிர்த்தார்கள் என்று நினைக்காம இன்றைய மத்திய அரசாங்கத்திலையும் அந்த பற்றி எரியக்கூடிய பிரச்சனையாக மும்மொழி கொள்கை இருக்கிறது. தமிழ்நாடு அதற்கு எதிராக தமிழ்நாட்டினுடைய இளைஞர்கள் கிளர்ந்து எழக்கூடாது என்று அச்சப்படுறாங்க. ஏன்னா பேரறிஞர் அண்ணா தான் சொன்னாரு, சென்சார் போர்டு இல்லாத ஒரு திரைப்படத்தை எடுப்பதற்கு அனுமதித்தால் நான் திராவிட நாடையே பெற்றுத் தருவேன்.
அந்த அளவிற்கு திரைப்பட கலையை மிகச் சரியாக பயன்படுத்தினால் ஒரு மிகப்பெரிய எழுச்சி வரும், ஒரு மிகப்பெரிய புரட்சி வரும் என்று மிகப்பெரிய தலைவர்களே கூட நம்பியிருக்கிறார்கள்.
சார், இப்போ இது ஒரு பக்கம் இருக்கா, இந்த படத்தோட டேரக்டர், அதாவது ஜனநாயகம் படத்தோட டேரக்டர் இருக்கார் இல்லையா, ஹெச் வினோத், அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து தளபதிக்கான படம் அப்படின்னு. அப்படி தளபதிக்கான படம்னு இருக்கும்போது இது அரசியல் சம்பந்தப்பட்ட படமா இருக்குன்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், அவர் கடைசி படம்னு அறிவிச்சதுனால அவர் வந்து நிஜத்தில் முதலமைச்சர் ஆக முடியுதான்னு தெரியல.
ம்
ஒருவேளை ஜனநாயகனில் அவர் முதலமைச்சர் ஆகிட்டார்னு சீன் வச்சாலும் ஆச்சரியப்பட்டிருக்குல்ல.
ம் ம்
அதனால் கமர்ஷியலாக அது ஹீரோயிச படம் தானே. உண்மை நீங்கள் வந்து கதைப்படங்கள் என்பது வேறு, கதாநாயகத்தை கதாநாயகனுடைய பிம்பத்தை வலியுறுத்தக்கூடிய ஹீரோயிச படம் என்பது வேறு. இது முழுக்க ஹீரோவுக்கான ஒரு படம். அதனால் ஹெச் வினோத் சொன்னதுங்கிறது நூறு சதவீதம் உண்மை.
தொடர்ந்து பேசுவோம் சார். நன்றி, வணக்கம்.